அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான முந்திரி பருப்பில் Kaju katli தான் செய்ய போகிறோம். நம்ம ஸ்வீட் கார்ட்டில் போயிட்டு வாங்கினா ரொம்ப காஸ்ட்லி. இது ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்லுவாங்க ஒரு கிலோவே. நம்ம வீட்டிலே பண்ணலாம். அதுக்கு நான் கால் கிலோ முந்திரி எடுத்திருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை கப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் சேர்த்துட்டேங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா கலரி விட்டாச்சு. அதாவது ஒரு கம்பி பதம் வந்த அளவுக்கு வந்தால் போதும். இந்த அளவு வந்தால் போதும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாகு ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கிண்டி விடணும். சரிங்களா? நல்லா வந்து பார்த்திங்கன்னா கை விடாத கிண்டி விட்டால் தான், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உண்டலும் உடச்சலமாக வந்துடும். அதனால் கை விடாமல் நல்லா கலரி விடணும். இந்த மாதிரி நல்லா கை விடாமல் கலர்னா தான் வந்து பார்த்திங்கன்னா உண்டலும் உடச்சலும் இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு அரை கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு சேர்த்துருக்கேன். நார்மலாக உங்களுக்கு இந்த நான் ஆவின் பால் பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன பால் பவுட்ரு வேணுமோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு வந்து பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நிறையெல்லாம் தேவையில்லை அதுக்கு, சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டால் போதும். எதுக்காகனா அந்த கடாயில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கட்டியாக வந்துட்ட பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டர் பேப்பர் போட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு வாட்டி போட்டு அழுத்தி அழுத்தி எடுத்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பண்ணால் தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஷேப்பாக கட் பண்ணி எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு நல்லா அதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா திரட்டி விட்டுட்டு நம்ம ஷேப்பாக கட் பண்ணி வச்சுட்டா Kaju katli ரெடி. இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Kaju katli ready. Thank you for watching.